உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நீ பெயர் பெறுவாய், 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 பெறுவாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் கூட விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பெயர் பெறுவாய், நீ பெயர் பெறுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் கூட உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ பெயர் பெறுவாய். சாதாரணமாக நம்ம இதை எப்படி நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம்னா, பேர் எடுத்துட்டான், நீ பேர் எடுத்துருவா. ஏதாவது ஒரு வேலையோ அல்ல ஏதாவது ஒரு காரியத்தையோ செய்யும் பொழுது சிறப்பாக செஞ்சால் நமக்கு பேர் கிடைக்கும், அப்படிதானே? என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், நீ பெயர் பெறுவாய். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில், இதுவரைக்கும் உங்களுடைய கையின் பிரயாசத்தில், இதுவரைக்கும் நீங்கள் வேலை பார்க்கிற ஸ்தலத்தில், இதுவரைக்கும் நீங்கள் குடியிருக்கிற இல்லத்துக்குள்ள அல்லது அண்டை வீட்டார் மத்தியில் நீங்கள் இருக்கிற அந்த தெருவில் பெயரை இழந்திருக்கிறீங்களா? அநேகர் பெயரை இழந்திருக்கிறோம், அப்படிதானே? நமக்கு நல்ல பெயர் இல்லாதபடி பெயரை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு பார்த்து என் ஆண்டவர் சொல்கிறார், நீ பெயர் பெறுவாய், நீ பேரெடுப்பா அப்படின்னு கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்ம செய்த பாவத்தினால, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ததுனால, தேவ சித்தத்துக்கு மாறாக நம்ம நிறைய காரியங்கள் செய்ததுனால நம்முடைய வாழ்க்கையில பெயரிழந்து போயிருக்கலாம். குடும்பத்துக்குள்ள, சொந்தங்களுக்குள்ள, வேலை பார்க்கிற இடத்துல, கிராமத்துல பெயரை இழந்திருக்கிற தேவஜனமே, இன்றைக்கு உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்கிறார், நீ பெயர் பெறுவாய். எனக்கு அருமையான தேவஜனமே, எவ்வளவு ஒரு ஆறுதலான வார்த்தை, எவ்வளவு உங்களை பெயரெடுக்க வைப்பதற்கு கர்த்தர் விரும்பி இந்த வார்த்தையை சொல்லுவார் என்பதை நீங்க யோசித்து பாருங்கள். நீ பெயர் பெறுவாய்.
என் பேரை இழந்துட்டேனே, என் பேரை கெடுத்துட்டேனேன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுக்காகத்தானே ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஐயோ, என் மதியினத்தினால, என் அவசரப்பட்டதுனால, நான் அறிவில்லாம செய்ததுனால, ஒரு சில காரியத்தை செய்ததுனால நான் பேரை இழந்துட்டேனே என்று கவலைப்படுறீங்களா? உங்களுடைய பாவங்களை நீங்கள் உணர்ந்து, நான் செய்த தப்புனால, நான் பேசின பேச்சால, நான் நடந்த நடக்கையினால என் பேரை இழந்துட்டேன்னு சொல்லி ஏசப்பாட்ட இந்த வேளையில கேட்பீங்கன்னா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை கழுவி பரிசுத்தப்படுத்துறீங்க, இனி இந்த தவறை செய்ய மாட்டேன், இனி இந்த அறியாமல் இந்த காரியத்தை செய்ய மாட்டேன், இனி துணிகரமாக இந்த காரியத்தை செய்ய மாட்டேன் என்று சொல்லி நீங்கள் தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு அந்த பாவத்தை விட்டு விடுவீர்களேயானால் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ பெயர் பெறுவாய். எங்க பேரை இழந்தீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ணி நீங்கள் மறுபடியும் பெயரெடுக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவர் சமூகத்தில் ஒப்புரவாகுங்க. இந்த வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது நீ பெயர் பெறுவாய் என்று சொல்லுகிற ஆண்டவர் எப்படியெல்லாம் பெயர் பெறுவாய் என்று சொல்லி ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்குது. ஒன்று, எப்படி அந்த வசனத்தில் இங்கே பார்க்கும் பொழுது, திறப்பானதை அடைக்கிறவன் என்று, திறந்து கிடக்கிறதை அடைக்கிறவன் என்று, கட்டுப்பாடு இல்லாமல் ஒழுங்கும் கிரகமும் இல்லாமல் அப்படியே வீணாய் திறந்து கிடக்கிறதா, ஒரு திறந்த இடத்தை போல திறந்த வெளியை போல கிடக்கிறதா, அதை அடைக்கிறவன் நீ என்று பெயர் பெறுவாய். இன்னொரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாதைகளை திருத்துகிறவன் என்று நீ பெயர் பெறுவாய். ஒன்று, திறப்பானதை அடைக்கிறவன் என்ற பெயரை நீங்க பெற போறீங்க. ரெண்டாவது, பாதைகளை திருத்துகிறவன் என்று. அப்படியானால் பாதை திருத்தப்படாமல் கிடக்கிறது, பாதை ஒழுங்கின்மையாய் கிடக்கிறது, பாதை சரியானபடி இல்லாதனால அதை திருத்துகிறவன் என்று நீ பெயர் பெறுவாய் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நீ பெயர் பெறுவாய் என்று சொல்லுகிறவரோடு அதோடு விடல, நீ திறந்து கிடக்கிறவர்களை அடைக்கிறவன் உன்னாலத்தான் அடைக்க முடியும், நீ தான் பெயர் பெறுவாய். இன்னும் திருத்தப்படாத ஒழுங்கில்லாத ஒழுங்கும் கிரகம் இல்லாத ஒரு கரடு முரடாய் கிடக்கிற பாதைகளை திருத்துகிறவன் நீதான் என்று பெயர் பெறுவாய் என்று சொல்லுகிறார். உடைய காரியங்கள் திறந்து கிடக்கிறதா? ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா? உங்களுடைய பாதைகள் செவ்வை இல்லாதபடி இருக்கிறதா? என் ஆண்டவர் இன்றைக்கு திருத்துகிறவன் நீ என்று பெயர் பெறுவாய் என்று சொல்லுகிறார். திறப்பாய் கிடக்கிறதை அடைக்கிறவன் என்ற பெயர் பெறுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த நாளில் கூட பெயரை இழந்து நீங்க கவலைப்பட்டு இருப்பீங்களா? கவலைப்படாதங்க. என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு இந்த வாக்கு கொடுக்கிறார், நீ பெயர் பெறுவாய். எப்படி என்றால் திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் பாதைகளை திருத்துகிறவன் என்றும் பெயர் பெறுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை பிடித்துக்கிட்டு கேளுங்க. எவை எவை என் வாழ்க்கையில திருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறதோ, எவை எவை ஒழுங்கும் கிரகமாக இல்லாமல் இருக்கிறதோ, எவை எவை திறந்து கிடக்கிறதோ பாதுகாப்பற்ற சூழ்நிலையில, இதையெல்லாம் நேர்த்தியாக செய்து முடிக்கிறவன் நான் என்று பெயர் பெறுவேன் என்று சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நீ பெயர் பெறுவாய் என்று சொன்ன வார்த்தையின்படி என்ன காரியத்தில் பெயர் இழந்தீங்களோ, எந்த இடத்துல பெயரை இழந்தீங்களோ, எந்த சூழ்நிலையில பெயர் இழந்து காணப்படுறீங்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை மறுபடியும் பெயர் எடுக்க கர்த்தர் உதவி செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் கூட உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நீ பெயர் பெறுவாய் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பெயரெடுக்க வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். திறப்பாய் கிடக்கிறதை அடைக்கிறவன் என்றும், இன்னும் பாழாய் கிடக்கிற பாதையை திருத்துகிறவன் என்றும் பெயரை பிள்ளைகள் பெறுவதற்கு நீர் உதவி செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கெங்கெல்லாம் வெட்கப்பட்டாங்களோ, எங்கெங்கெல்லாம் தலை குனிந்தாங்களோ, அந்த இடங்களில் பிள்ளைகள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளை நீங்க பெயரெடுக்க வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என் பேரு ரொம்ப அழுகி நாற்றம் எடுக்கிறதே, என் பேர் எடுத்தாலே சாக்கடை போல இருக்கிறதே என்று சொல்லி கண்ணீரோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளை, என் பேரை நானே கெடுத்துக்கிட்டேனே, என் பேரை நானே கெடுத்துக்கிட்டேனே என்று சொல்லி மனம் கசந்து உம்முடைய சமூகத்தில் கேட்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் பார்த்து பிள்ளைகள் பாவ சாபங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பிள்ளைகளை மறுபடியும் பேரெடுக்க வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க செய்ய போறதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. உடைய நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பேரிழந்துட்டேன்னு கவலைப்படாதங்க. என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பேரெடுப்பாய், நீ பெயர் பெறுவாய். அப்படிப்பட்ட நல்ல பெயரை எடுக்க இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.